திமுக அரசின் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டு என்பது கூட தெரியாமல் அரசியல் செய்ய கிளம்பியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மத்திய அரசு நிதி வழங்கி மாநில அரசின் வழியே செயல்படுத்தப்படும் திட்டம்தான் பிரதமரின் வீடு திட்டம். பயனாளிகளை கண்டறிந்து மத்திய அரசின் நிதியை கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசிடம் உள்ளது என்பது கூட தெரியாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருப்பது வேதனைக்குரியது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக பத்மஸ்ரீ சின்னப்பிள்ளை அம்மா அவர்களுக்கு வீடு கட்ட நிதியும் இடமும் வழங்காமல் அலைக்கழித்திருப்பது என்பது திமுக அரசின் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டு என்பது கூட தெரியாமல் அரசியல் செய்ய கிளம்பியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அது மட்டுமல்லாது மாவட்ட ஆட்சியரிடம் கேட்ட பின்னர் வீடு கட்ட வெறும் ஒரு சென்ட் நிலத்தை மட்டுமே தாசில்தார் வழங்கியிருக்கிறார். அது குறித்து பல முறை முறையிட்ட பின்னரும் அதற்கு எந்த தீர்வும் காணப்படாமல் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார் பத்மஸ்ரீ சின்னப்பிள்ளை அம்மா அவர்கள். இவை அனைத்தையும் மறைத்துவிட்டு வெட்கமே இல்லாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்ட புறப்பட்டிருக்கிறார் என அண்ணாமலை தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார்.